வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாடளாவிய ரீதியில் களை கட்டி வரும் வெசாக் பண்டிகை பெருந்திரளான மக்கள் கண்டுகளிப்பு. கல்கிசையில் இளைஞன் சுட்டுக் கொல்லப்பட்ட விவகாரம், இருவர் கைது. கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைக்கப் போவது யார்? வியூகம் வகுக்கும் எதிர்க்கட்சிகள். கொட்டாவை பகுதியில் வீடொன்றில் தீ விபத்து, 19 வயது இளம் பெண் பலி. பரபரப்பாகும் நேட்டோ, உக்ரைனை தொடர்ந்து மற்றொரு எல்லையில் படைகளை குவிக்கும் ரஷ்யா. ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில் சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
உள்நாட்டு செய்திகள்.
கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைப்பதற்கு அரச தரப்புக்கும் எதிர்க்கட்சிக்கும் இடையே கடும் போட்டி நிலவுவதாக தெரிவிக்கப்படுகிறது. நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி தேர்தலில் கொழும்பு மாநகர சபையில் ஆளும் கட்சி 48 ஆசனங்களை பெற்று முன்னிலை வகிக்கிறது. இதே நேரம் எதிர்க்கட்சிகள் அனைத்தும் சேர்ந்து 69 ஆசனங்களை பெற்றுள்ளன. தேசிய மக்கள் சக்தி தனி கட்சியாக அதிக இடங்களில் வெற்றி பெற்றிருந்தாலும் ஆட்சி அமைப்பதற்கான அறுதி பெரும்பான்மையை பெறவில்லை. எனவே தனித்து ஆட்சி அமைப்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இதனிடையே ஐக்கிய மக்கள் சக்தி உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைக்க வியூகம் அமைத்து வருகின்றன. இதற்காக ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மற்றும் ஏனைய சுயேட்சை குழுக்களுடன் கடந்த வாரம் நடத்திய பேச்சுகள் வெற்றிகரமாக நிறைவடைந்துள்ளன என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். இதற்கமைய முக்கிய கலந்துரையாடல் ஒன்று இந்த வாரம் நடைபெறும் என்றும் இந்த கலந்துரையாடலில் கொழும்பு மாநகர ஆட்சி அமைப்பது தொடர்பில் இறுதி செய்யப்படும் என்றும் அந்த கட்சி தெரிவித்துள்ளது. இதேவேளை கொழும்பு மாநகர சபையில் தேசிய மக்கள் சக்தியே ஆட்சி அமைக்கும். ஐக்கிய மக்கள் சக்தி குறைவான ஆசனங்களை பெற்றுள்ளதோடு மாத்திரமின்றி அக்கட்சியின் மேயர் வேட்பாளர் அவரது தொகுதியிலும் தோல்வியடைந்துள்ளார். எனவே அவர்களால் கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைக்க முடியாது என வெளிநாட்டு அலுவல்கள் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்தார். கம்பஹாவில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
මේ වෙනකොටත් අපිට කියලා තියෙනවා මාලිමාවත් එක්ක එකතු වෙලා රට හදන වැඩපිළිවෙලට, ගම හදන වැඩපිළිවෙලට ඒගොල්ලෝ එකතු වෙන්න කැමතියි කියලා. කිසිදු අවිශ්වාසයක් තියාගන්න එපා. අපි ජයග්‍රහණය කරපු හැම තැනකම අපි අනිවාර්යයෙන්ම ජාතික ජනබල වේගයේ පාලනය පිහිටුවනවා.
වැඩිම අවධානය යොමු කරලා තියෙන්නේ කොළඹ නගර සභාවට. දැනටමත් විවිධ කණ්ඩායම් අපි හම්බ වෙලා තියෙනවා. අපිත් එක්ක සාකච්ඡා කරලා තියෙනවා. ඒ සහතිකයක් දීලා තියෙනවා. අගනගරයේ ගොඩනගන වැඩපිළිවෙලට ඒ අයගේ දායකත්වය දෙන්න ඒ අය සූදානම් කියලා දැනටමත් කියලා තියෙනවා. ඒ නිසා අපි කොළඹ නගර සභාවේ පැහැදිලිවම මාලිමාවේ පාලනයක් පිහිටවනවා ඒ ස්ථිර විශ්වාසයක් ඇති.
கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைக்கப் போவது யார் என்பதை பெரும்பாலானவர்கள் எதிர்பார்த்திருக்கின்றனர். கொழும்பு மாநகர சபையில் தேசிய மக்கள் சக்தியிலிருந்தே அதிகளவான உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றனர். 48 உறுப்பினர்கள் எமது கட்சியைச் சேர்ந்தவர்களாவர். உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கு தேசிய மக்கள் சக்தி சிறப்புரிமைகளையோ பணத்தையோ வழங்கி எவரையும் விலைக்கு வாங்கப் போவதில்லை என்பதை பொறுப்புடன் கூறிக்கொள்கிறேன். உறுப்பினர்களை விலைக்கு வாங்கும் மோசமான பழைய முறைமையை எமது அரசாங்கம் ஒருபோதும் பின்பற்றாது. நாம் பெற்ற வெற்றியை பலப்படுத்துவதற்கு ஏனைய உறுப்பினர்கள் விரும்பினால் அவர்களுடன் பொறுப்புகளை பகிர்ந்து கொண்டு மக்களுக்கு சேவையாற்ற தயாராக இருக்கிறோம் என அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பௌத்த மதத்தை பின்பற்றும் மக்கள் அனைவரும் புனித வெசாக் தினத்தை நேற்றும் இன்றும் சிறப்பாக அனுஷ்டிக்கின்றனர். புத்த பெருமான் தர்மங்கள் அனைத்தையும் நிறைவேற்றி ஞானத்தை வளர்த்து 4 உன்னத உண்மைகளை புரிந்து கொண்டு அனைத்து பாவங்களையும் அழித்து உண்மையான ஞானம் பெற்றது இந்த புனித வெசாக் தினத்தில் ஆகும். மனிதனுக்கு ஏற்படுகின்ற அனைத்து துன்பங்களுக்கும் காரணம் அவனது ஆசையே என்ற உண்மையை உணரச் செய்து அவர்களின் ஆசைகளையும் பற்றுக்களையும் துறக்கச் சொல்லி நல் வழிப்படுத்திய மகானே கௌதம புத்தர் ஆவார். இந்நிலையில் ஒவ்வொரு வருடமும் நாடளாவிய ரீதியில் புனித வெசாக் தின நிகழ்வுகள் முன்னெடுக்கப்படும். அதன்படி பல்வேறு பகுதிகளில் பிரம்மாண்டமாகவும் வண்ணமயமாகவும் வெசாக் தோரணைகள் அமைக்கப்பட்டுள்ளதோடு பல்லாயிரக்கணக்கான மக்கள் கண்டு ரசித்தும் வருகின்றனர். அந்த வகையில் அகில இலங்கை பௌத்த மகா சங்கத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள பௌத்தாலோக வெசாக் வலயம் நேற்று முதல் எதிர்வரும் 14ஆம் தேதி வரையிலும் கொழும்பு ஹுணுபிட்டிய கங்காராம விகாரையும் பிரதமர் அலுவலகமும் இணைந்து ஏற்பாடு செய்யும் புத்த ரஷ்மி வெசாக் வலயம் நேற்று முதல் எதிர்வரும் 16ஆம் தேதி வரையும் நடைபெறுகின்றன.
இதேவேளை வெசாக் பூரணை தினத்தை முன்னிட்டு கொழும்பின் 23 இடங்களில் விசேட தோரணைகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதன்படி கிராண்ட் பாஸ், தொட்டலங்க, தெமட்டகொட, பொரளை, பேலியகொடை, கிரிபத்கொடை, கொட்டாவ, மகரகம, பிலியந்தல, பெல்லங்வில, மொரட்டுவை, தெஹிவலை, மாலவே ஆகிய பகுதிகளில் விசேட தோரணைகள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் கொழும்பு பௌத்தாலோக மாவத்தை லேக் ஹவுஸ் வீதி, கொழும்பு மாநகர சபை வீதி மற்றும் ஹுனுபிட்டிய கங்காராமை வீதி ஆகிய பகுதிகளிலும் விசேட வெசாக் தோரணை வளையங்கள் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளன. மேலும் வெசாக் பண்டிகையை முன்னிட்டு கொழும்பில் இன்றும் விசேட போக்குவரத்து திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. வெசாக் அலங்காரங்களை பார்வையிடுவதற்கு பாரிய அளவிலான மக்கள் வருகை தருகின்றமையினால் வெசாக் வலயங்களை அண்மித்து விசேட போக்குவரத்து திட்டம் செயற்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வெசாக் வலயங்கள் செயற்படுத்தப்படும் காலப்பகுதிக்குள் பக்தர்களின் பாதுகாப்பு மற்றும் வசதிகளுக்காக இந்த விசேட பாதுகாப்பு வேலை திட்டம் செயற்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர்.
அந்த 7 நாள் கழிந்த பின்னர் கௌதம புத்தர் அவர்கள்.
கொழும்பு கல்கிசை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சில்வஸ்டர் வீதிக்கு அருகில் மே மாதம் 5ஆம் திகதி இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் 2 சந்தேக நபர்கள் கல்கிசை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் நேற்று பிற்பகல் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இருவரும் கல்கிசை மற்றும் தெஹிவலை ஆகிய பிரதேசங்களில் வசிக்கும் 21 மற்றும் 32 வயதுடையவர்கள் ஆவர். கல்கிசை சில்வஸ்டர் வீதிக்கு அருகில் கடந்த மே மாதம் 5ஆம் திகதி மோட்டார் சைக்கிளில் சென்ற இனம் தெரியாத இருவர் வீடொன்றுக்கு முன்னால் இருந்த இளைஞன் ஒருவன் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தினர். இதன் போது அந்த இளைஞன் அங்கிருந்து தப்பிச் சென்று பிரதான வீதியை அடைந்த போது துப்பாக்கிதாரிகள் இளைஞனை துரத்தி சென்று நட்டு வீதியில் வைத்து சுட்டு கொலை செய்தனர். தெஹிவலை ஓபன் பிளேஸ் பிரதேசத்தைச் சேர்ந்த 19 வயதுடைய இளைஞனே இவ்வாறு கொலை செய்யப்பட்டிருந்தார். இதனை அடுத்து போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துக்கு உதவி செய்ததாக கூறப்படும் 2 சந்தேக நபர்கள் கல்கிசை பிரதேசத்தில் வைத்து நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கல்கிசை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். ரம்பொடை கெரண்டி எல்ல பகுதியில் 23 பேருக்கு மரணத்தை ஏற்படுத்திய விபத்துடன் தொடர்புடைய பேருந்தில் நடத்தப்பட்ட ஆரம்ப பரிசோதனையில் பேருந்தில் இயந்திர குறைபாடுகள் எதுவும் இல்லை என மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் நுவரெலியா மாவட்ட பிரதான மோட்டார் வாகன பரிசோதகர் ஜாலிய பண்டார தெரிவித்துள்ளார்.
அத்துடன் விபத்து நடந்த இடத்திற்கு அருகில் உள்ள பகுதிகளில் பொருத்தப்பட்டிருந்த CCTV காட்சிகள் ஆய்வு செய்யப்பட்டுள்ளன. அதனூடாக சாரதி பேருந்தை ஆபத்தான முறையில் ஓட்டிச் சென்றதாக எந்த அறிகுறிகளும் அவதானிக்கப்படவில்லை என நுவரெலியா மாவட்ட பிரதான மோட்டார் வாகன பரிசோதகர் ஜாலிய பண்டாரு தெரிவித்தார். இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை மேற்கொள்ளும் சிரேஷ்ட மோட்டார் வாகன பரிசோதகர்களை கொண்ட குழு விரிவான அறிக்கைகளை தயாரித்து மோட்டார் வாகன ஆணையாளர் நாயகம் மூலம் விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சரிடம் சமர்ப்பிக்கப்படும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் பேருந்து விபத்தில் உயிரிழந்தவர்களின் உடல்களை நேற்று பிற்பகல் முதல் அவர்களது உறவினர்களிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்று காலை பல உடல்கள் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டன. இறந்தவர்களில் அடையாளம் காணப்படாத ஒருவரின் உடலும் இருப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர்கள் 17 முதல் 79 வயதிற்குட்பட்டவர்கள் எனவும் அவர்கள் கொஸ்லந்த, திஸ்ஸ மகாராம, பேராதனை, மொனராகலை, லுணுகம் வெஹெர, பன்னில மற்றும் குருநாகல் பகுதிகளைச் சேர்ந்தவர்களாவர். அத்துடன் எத்திலிவெவ, பண்டாரவளை, அம்பகஸ்தோவ, கந்தலாய், சிலாபம், பொல்பித்திகம மற்றும் மதவாச்சி ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்தவர்களும் உள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இதனிடையே காயமடைந்த 43 பேர் தொடர்ந்து வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் அவர்களில் ஒருவரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் குறித்த விபத்து சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுப்பதற்காக சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் அஜித் ரோஹன தலைமையில் விசேட குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவில் மேலும் 4 சிரேஷ்ட போலீஸ் அதிகாரிகளும் உள்ளடங்குவதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவின் அறிவுறுத்தலுக்கு அமைவாக இந்த குழு நியமிக்கப்பட்டுள்ளது. பேருந்து விபத்துக்கான காரணங்கள் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுக்கும் நோக்கில் மேற்படி குழு நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்துக்கு வழிவகுத்த பல அடிப்படை அம்சங்களை உள்ளடக்கிய விசாரணைகளை சம்பந்தப்பட்ட குழு முன்னெடுக்க திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் எதிர்காலத்தில் இதுபோன்ற விபத்துக்களை தடுக்க எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்த யோசனைகளையும் சமர்ப்பிக்குமாறு பதில் போலீஸ் மா அதிபர் அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார். இதேவேளை யாத்ரீகர்கள் குழுவை ஏற்றிச் சென்ற பேருந்து ஒன்று வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளானதில் 20 பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்து நேற்றிரவு அலதெனிய யட்டிஹலகல பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. விபத்தில் காயமடைந்தவர்கள் பரிகம, கண்டி மற்றும் பேராதனை வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
சீரற்ற காலநிலை காரணமாக டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக எதிர்வரும் 19ஆம் திகதி முதல் விசேட நுளம்பு ஒழிப்பு வாரம் பிரகடனப்படுத்தப்பட உள்ளது. நேற்று வரை நாட்டில் 19,724 டெங்கு நோயாளர்கள் கண்டறியப்பட்டுள்ளதுடன் அவர்களில் அதிகமானவர்கள் மேல் மாகாணத்தில் இருந்தே பதிவாகியுள்ளதாக டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. கொட்டாவை பகுதியில் உள்ள வீடொன்றில் தீ பரவியதில் 19 வயது இளம் பெண் உயிரிழந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கொட்டாவை ருக்மல்கம வீதி விஹார மாவத்தையை சேர்ந்த புடம்மினி துரஞ்சா என்ற பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். அவரது உடல் முற்றிலுமாக எரிந்துவிட்டதாகவும் வீட்டின் உடைமைகள் மற்றும் கூரைக்கு சேதம் ஏற்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இறந்த பெண்ணின் தாயாரும் 2 சகோதரர்களும் வெசாக் கொண்டாட்டங்களை காண சென்றிருந்த போது குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். ஸ்ரீ ஜெயவர்தனபுர கோட்டை தீயணைப்பு துறையின் அதிகாரிகளும் அப்பகுதி மக்களும் இணைந்து தீயை அணைக்க நடவடிக்கை எடுத்த போதும் இளம் பெண்ணை காப்பாற்ற முடியவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீ விபத்துக்கான காரணம் இன்னும் கண்டறியப்படவில்லை என்பதுடன் மரணம் சந்தேகத்திற்கிடமாக உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் நுகேகொடை குற்றப்பிரிவு அதிகாரிகள் சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
வெளிநாட்டு செய்திகள்.
உக்ரைனுக்கு அடுத்ததாக மற்றொரு நாட்டின் எல்லையில் புட்டின் தனது படைகளை குவித்து வருவது தெரிய வந்துள்ளதால் நேட்டோ அமைப்பில் பரபரப்பு உருவாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. ரஷ்யா தனது படைகளை நேட்டோ நாடான பின்லாந்தின் எல்லைக்கருகில் குவித்துள்ளதை காட்டும் வகையில் விண்வெளியிலிருந்து எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் வெளியாகி பரபரப்பை உருவாக்கியுள்ளன. ஸ்வீடன் நாட்டு ஊடகம் ஒன்று வெளியிட்டுள்ள அந்த புகைப்படங்களில் பின்லாந்து எல்லைக்கு வெறும் 35 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கமென்கா எனும் இடத்தில் 130க்கும் அதிகமான ராணுவ கூடாரங்கள் அமைக்கப்பட்டுள்ளதை காணலாம். அவற்றில் 2000க்கும் அதிகமான ராணுவ வீரர்கள் தங்க முடியும். அவ்வகையில் கமென்கா, பெட்ரோசவாட்ஸ், செவோரோமோர்ஸ்க் மற்றும் ஒலென்யா ஆகிய 4 இடங்களில் ரஷ்யாவின் ராணுவ நடவடிக்கைகள் அதிகரித்துள்ளதற்கு ஆதாரமாகவே ஸ்வீடன் ஊடகம் குறித்த புகைப்படங்களை வெளியிட்டுள்ளது. மேலும் பின்லாந்தும் ஸ்வீடனும் நேட்டோ அமைப்பில் இணைவது தொடர்பில் ரஷ்யா நீண்ட காலமாகவே அந்நாடுகளை மிரட்டி வந்த நிலையில் தற்போது பின்லாந்து எல்லையில் ரஷ்ய படைகள் குவிக்கப்பட்டு வருவதால் அச்சம் உருவாகியுள்ளது. உக்ரைனை ஊடுருவுவதற்கு முன்பும் புட்டின் இதே போலவே அந்நாட்டு எல்லையில் படைகளை குவித்தார் என்பதை அச்சத்துக்கு காரணம் என சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கடந்த 4 தசாப்த காலமாக துருக்கியுடன் மோதலில் ஈடுபட்டிருந்த குர்திஷ் போராளி குழுவினர் தமது தாக்குதல் நடவடிக்கைகளை இடைநிறுத்துவதாக அறிவித்துள்ளனர். தமது ஆயுத குழுவினரை கலைப்பதன் மூலம் நீண்ட கால மோதலை முடிவிற்கு கொண்டு வந்துள்ளதாக குர்திஷ் தொழிலாளர் கட்சியின் தலைவர் தெரிவித்துள்ளார். இதனை துருக்கி தலைவர்களும் உறுதிப்படுத்தியுள்ளனர். சுதந்திர குர்திஷ் தனிநாடொன்றை ஸ்தாபிக்கும் நோக்கில் கடந்த 1984ஆம் ஆண்டில் போராளிகள் பல்வேறு தாக்குதல்களை தொடர்ச்சியாக மேற்கொண்டு வந்தனர். கடந்த 40 வருடங்களாக இடம்பெற்று வந்த மோதல்களில் 40,000க்கும் மேற்பட்ட உயிர்கள் காவு கொள்ளப்பட்டன. இது தவிர பொருளாதார சுமை ஏற்பட்டதுடன் சமூகங்களுக்கு இடையே பாரிய பதற்ற நிலை ஏற்பட்டது. இந்த நிலையில் குர்திஷ் விவகாரத்தை கைவிடாமல் அதனை ஜனநாயக ரீதியில் தீர்த்து கொள்ள வேண்டும் என்ற இலக்குடன் ஆயுத குழுவை கலைப்பதாக குர்திஷ் தொழிலாளர் கட்சி அறிவித்துள்ளது. கடந்த வாரம் நடைபெற்ற கட்சியின் 12வது காங்கிரஸ் கூட்டத்தில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.